இந்த அஞ்சலி என்னென்னமோ நினைச்சு பல கனவுகளோட இந்த கார்த்திக்கை கூட்டிட்டு நேரா கௌதம் இலக்கியா இருக்கக்கூடிய வீட்டுக்கு போனாங்க. ஆனா அங்க போனதுக்கு அப்புறமா இப்படி ஒரு ஆப்பு வரும் அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது கௌதமும் இலக்கியாவும் வந்துட்டு இந்த அஞ்சலி கார்த்திக்கை சரியா வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுதான் அனுப்புறாங்க. கடைசியில வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா இந்த அஞ்சலிக்கு ஒரு பயங்கரமான ரைடு நடக்குது. இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட எதுவும் பேசுறாத அஞ்சலி, அதுவும் இல்லாம அங்க போயிட்டு உன்னாலதான் வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் கிட்டயும் இலக்கியா கிட்டயும் நான் அசிங்கப்பட்டது அவமானப்பட்டது அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த அஞ்சலியோட கழுத்தை பிடிச்சி நெரிச்சு இந்த கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான சம்பவத்தை எல்லாத்தையுமே பண்ண ஆரம்பிச்சாங்க. ஏன்னா அதுக்கு முக்கிய காரணம் இந்த பைரவி. பைரவி வந்து பார்த்தீங்கன்னா சும்மா இருக்கிறது இல்ல, அடுத்தடுத்து எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து இது பண்ணி ஆகணும். அதாவது இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா கெட்டவளா வந்து மாத்திக்கிட்டே ஆகணும். அதுவும் இல்லாம சீக்கிரமா கார்த்திக்கையும் அஞ்சலியும் பிரிக்கணும் அப்படின்ற மாதிரி எண்ணத்தோட அவ இருந்துட்டு இருந்தா. ஆனா கடைசியில இப்படி நடக்கும் அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம கார்த்திக்கை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி அசிங்கப்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இங்க கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே நல்லவனா மாறிட்டானா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. அதாவது கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் ஒரு அனாதை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தான் சுத்திக்கிட்டு இருக்கான். அந்த ஒரு விஷயத்தினால கோவப்பட்ட கௌதம் வந்துட்டு அந்த டாக்குமெண்ட்ல சைன் போடல, அதுக்கு பதிலா நல்லா வந்து பார்த்தீங்கன்னா வச்சு செஞ்சுதான் அனுப்புறாங்க. கடைசியில கார்த்திக்லாம் பயங்கர கோவப்பட்டு பேசும்போது நம்ம ஜானகி வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை பெத்த புள்ளன்னு கூட பார்க்காம இப்போ அடி அடி நடிச்சு வெளுத்து கட்ட ஆரம்பிச்சுறாங்க. இது உண்மையிலேயே ரொம்பவே நல்ல விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ கடைசி வேலையா என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பக்கம் கார்த்திக்கும் அஞ்சலியும் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு வீடு திரும்புறாங்க. அப்பதான் இந்த பைரவி வந்துட்டு, அஞ்சலி இப்படிதான் பண்ணுவான்னு எனக்கு தெரியும் கார்த்திக், அதுக்காக தான் அஞ்சலியை நம்பாத அப்படின்ற மாதிரி சொன்னேன். அதாவது கௌதம் கிட்ட இருந்து அந்த ப்ராஜெக்ட்ல சைன் வாங்கி கொடுக்கறது அவ்வளவு பெரிய சாதாரண விஷயம் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டா. நான் தான் ஆரம்பத்துல இருந்தே சொன்னேன், கண்டிப்பா அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு தான் வருவீங்க, ஏன்னா இது சாதாரண விஷயம் கிடையாது, 200 கோடி ரூபாய் ப்ராஜெக்ட், இந்த ப்ராஜெக்டை வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் விட்டு கொடுக்க மாட்டான்னு சொல்லிட்டு வந்து சொன்னேன். ஆனா நீங்க தான் யாருமே நம்பல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. கடைசியில கார்த்திக் இருந்துட்டு இது எல்லாமே உன்னால ஆகிறது தான், உன்னாலதான் வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ கௌதம் கிட்ட அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு வந்து நின்னுட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அஞ்சலியோட கழுத்தை பிடிச்சி நெரிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த ஒரு டைம்ல அஞ்சலி வந்துட்டு, கார்த்திக் என்னை நம்புங்க, நான் கண்டிப்பா அந்த ஒரு டாக்குமெண்ட்ல, அதாவது மால்வாக் ப்ராஜெக்ட்ல கௌதம் கிட்ட சைன் வாங்கி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்பவும் அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் ஸ்ட்ராங்கா தெளிவா வந்து சொல்றா. இதை கேட்கும் போது எல்லாருக்குமே அதிர்ச்சியா இருக்கு. கார்த்திக்கு இன்னும் பயங்கர கோவம் வர ஆரம்பிச்சிருது. இன்னும் என்ன அசிங்கப்படுத்த பாக்குறியா, இன்னும் என்ன அவமானப்படுத்த பாக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு 4 அறை விட ஆரம்பிச்சாங்க. கார்த்திக் நான் சொல்றதை கேளுங்க, நான் சொல்றது கண்டிப்பா நடக்கும், அது 100% வந்து பார்த்தீங்கன்னா நீங்க முழுசா நம்பலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. அதாவது அஞ்சலியோட அடுத்த பிளான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பூஜாவை வச்சு அடுத்தடுத்த விஷயங்கள் எல்லாத்தையுமே சாதிக்க போறா. ஏன்னா நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பூஜாவோட மில்லுல தான் வேலை செய்யறாங்க. அதனால பூஜாவை வச்சு ஈஸியா ஏமாத்தி கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டாக்குமெண்ட்ல சைன் போட வைக்கலாம். அதனால அந்த ஒரு வழியை தான் அஞ்சலி சூஸ் பண்ண போறா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.